இன்றைக்கி கொங்கு நாட்டு ஸ்பெஷல் பச்சை புளி சாதம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. இந்த பச்சை புளி சாதம் செய்கிறதுக்கு நம்ம வீட்டில் சாதம் மீந்து போயிடுச்சுன்னா அதை நைட்டு தண்ணி ஊற்றாதீங்க. தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கெட்டியாக புளி தேவையான அளவுக்கு நீங்கள் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதை வந்து நல்லா கெட்டியாக கரைச்சிக்குங்க. கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சுக்குங்க. கெட்டியாக கரைச்சிட்டு அந்த சாதத்தில் ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு பெசரி வச்சுருங்க. அப்புறம் என்னங்க, மறுநாள் எடுத்து தாளித்து சாப்பிட்டா டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. நீங்கள் அந்த சாதத்தை புளி ஊற்றி பிசைஞ்சு வச்சுட்டு வெளியில் வச்சுட்டாலே ஒன்றும் பண்ணாது. மறுநாள் எடுத்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாம் சேர்த்துட்டு பாருங்கள். இப்போ நான் புளி ஊற்றி வச்சுருக்க சாதத்தை இந்த மாதிரி அந்த வெங்காயம், பச்சை மிளகா, வரமிளகா கலவையில் சேர்த்து நல்லா இந்த மாதிரி சூடு ஏற்றிட்டு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்குங்க. சாதம் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு பெரட்டி இறக்கி வச்சுருங்க. நம்ம சாதாரணமாக புளிக்காய்ச்சல் செஞ்சு சாப்பிட்ற புளி சாதமெல்லாம் தோற்று போயிருங்க. எங்கள் வீட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வெஜிடபிள் இட்லி, உப்புமா, கூடவே பச்சை புளி சாதம், எள்ளு துவையல் இதெல்லாம் தான் பண்ணேங்க. இந்த பச்சை புளி சாதம் எங்கள் கொங்கு நாட்டு ஸ்பெஷல் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் நிறைய சேர்க்கணும். சின்ன வெங்காயத்தை நீட் நீட்டமாக நிறைய நறுக்கி போட்டு செஞ்சால் டேஸ்ட்டு அமோகமாக இருக்குங்க. இதுக்கு தொட்டுக்க வேறு எதுவுமே தேவையில்லைங்க. ஒரு கப் தயிர் இருந்தால் போதுங்க, சூப்பராக இருக்கும்.